குற்றம் நடந்தது என்ன?
யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் மூன்று இளைஞர்கள் வாள்கள் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொக்குவில் பகுதியில் கடந்த மூன்றாம் திகதி இளைஞன் ஒருவர் மீது மேற்கொள்ளப்பட்ட வாள்வெட்டில் இளைஞனின் கைவிரல் துண்டாக்கப்பட்டது. குறித்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து வந்த போலீசார் மூன்று இளைஞர்களை நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட இளைஞர்களிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் அவர்களிடம் இருந்து ஹெரோயின் போதைப் பொருள், மூன்று கஜேந்திரா வாள்கள் உள்ளிட்ட ஏழு வாள்கள், இரண்டு அதிநவீன மோட்டார் சைக்கிள்கள் என்பனவற்றை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். கைது செய்யப்பட்ட மூவரையும் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். தனது பிரத்யேக வகுப்புகளுக்கு சென்ற மாணவர்களை தாக்கிய தனியார் வகுப்பு ஆசிரியரின் விசாரணைக்கு உதவ விரும்பும் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் இருந்தால் தெரிவிக்குமாறு தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. ஒன்று ஒன்பது இரண்டு ஒன்பது என்ற தொலைபேசி இலக்கத்தின் ஊடாக இதனை அறிவிக்க முடியும் என அந்த அதிகார சபை தெரிவித்துள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய ஆசிரியருக்கு வெளிநாட்டு பயண தடையும் நேற்று விதிக்கப்பட்டது. குறித்த ஆசிரியர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தனிப்பட்ட விடயம் தொடர்பில் வெளிநாடு சென்றுள்ளதாகவும் எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி அதிகார சபை முன் முன்னிலைப்படுத்தப்படுவார் என்றும் அவரின் சட்டத்தரணி ஒருவர் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.